அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு நன்கு நாடகமாடுவதை கண்டு முடிவெடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாகவும் நல்ல செய்தியுடன் நல்ல நேரம் ஆரம்பமாகக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக இந்த வருடத்தின் இறுதியும் துவக்கமும் எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது பல கிரகநிலைகள் அதீத நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் மேசராசிக்காரர்களுக்கு சஞ்சரிக்கின்றன. ஏனென்றால் மிக அதீத நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பில் சனி லாபத்திலும், கேது ஆறிலும், செவ்வாய் சூரியனுடன் இணைந்து 9ஆம் இடத்தில் வீற்றிருக்கிறாருங்க. எனவே மேசராசிக்காரர்களுக்கு நல்லதொரு மாற்றமும் நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாகவும் அமைய போகிறது. நன்கு நாடகமாடுவதை கண்டு முடிவெடுக்கும் நேரமாகவும் நல்ல செய்தியுடன் நல்ல நேரம் ஆரம்பிக்கும் தருணமாகவும் இந்த வருடத்தின் இறுதியில், அதாவது 2023ஆம் ஆண்டின் இறுதியும் 2024ஆம் ஆண்டு துவக்கமும் எப்படி அமைய போகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். அதாவது 27/12/2023 முதல் 2/1/2024 வரை எப்படி அமைகிறது, இந்த 7 நாட்கள்ல கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது முழு சுபகிரகமும் தோஷமற்றவருமாக இருக்கக்கூடிய குரு மேசராசியில் விரைவாக நன்மைகளை அள்ளித்தரக்கூடிய ஒரு அமைப்பில் வக்ர நிவர்த்தி பெற்று நேர்கதியில் சஞ்சரிக்கிறாருங்க. குரு தனது பலத்துடன் சஞ்சரிப்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் குருவினுடைய இந்த மாறுதல் பல்வேறு வகையில நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே குரு பகவான் எதிர்பாராத நல்ல பல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சந்திரனை பொறுத்த வரைக்கும் மிதுனம், கடகம் மற்றும் சிம்மம் ஆகிய ராசிகளில் சஞ்சரிக்க போகிறாருங்க. சந்திரன் ஆட்சி பலம் பெறக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் பார்க்கப்படுகிறது. பல்வேறு விதமான காரியங்கள்ல இருக்கக்கூடிய நெளிவு சுழிவுகளை கண்டு அவற்றை எப்படி சரிவர நேர்த்தியாக செய்வது என்ற ஒரு சிறந்த வலுவான ஆற்றலை கொடுக்கக்கூடிய வகையில் சந்திரன் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய வாரமாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் இந்த வாரத்தில் பல தடைகள் விலகி எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்க போகிறதுங்க. 2024ஆம் ஆண்டின் துவக்கத்தில் எதிர்பார்க்கக்கூடிய மாற்றத்தை மகிழ்ச்சியாக பெறக்கூடிய ஒரு தருணமாக சந்திரன் அமைத்து கொடுக்க போகிறார். சந்திரனின் அமைப்பு பல்வேறு விதமான காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. கன்னிராசியில் மோட்சக்காரகரான கேது சஞ்சரிக்கிறாருங்க. கேதுவின் அமைப்பு அவரது சமகிரகமாக இருக்கக்கூடிய புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியில் சஞ்சரிப்பதால் பல தடைகளை விலக்குகிறது. அதிலும் குறிப்பாக எதிர்மறையான கவலையான பயங்களை நீக்கி ஒரு செயல் செய்வதற்கு முன் அந்த செயல் குறித்த எதிர்மறையான சிந்தனைகளை தோற்கடிக்கிறாருங்க கேது. எனவே ஒரு செயலை துணிந்து செய்து அதில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை நிறைந்து கொடுக்கிறாருங்க. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மற்றொரு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் சஞ்சரிக்கிறாருங்க.
ராகு சமபலம் பெற்ற குருவின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிப்பதால் பல தடைகளை தகர்த்தெறிகிறாருங்க. நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் எதிர்பாராத நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறார். எனவே இந்த வருடத்தின் இறுதியிலும் 2024ஆம் ஆண்டின் துவக்கத்திலும் நல்ல ஒரு இனிமையான தருணமாக அமைவதற்கான வாய்ப்பை நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேது நிஜ வாழ்க்கையில் சமபலம் பொருந்திய கிரகநிலைகளில் சஞ்சரிப்பதால் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. அதே போன்று சுக்கிரன் விருச்சிக ராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. சுக்கிரன் விருச்சிக ராசியில் சஞ்சரிப்பதோடு மட்டுமல்லாது அறிவுக்கு அதிபதியும் வித்யாகாரருமாக இருக்கக்கூடிய புதனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. ஏனென்றால் இரு சுப கிரகங்களும் இணைவது இந்த வாரத்தில் ரெட்டிப்பு நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார் சந்திரன். அப்படிப்பட்ட இந்த தருணத்தில் சுப கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் புதனும் இணைந்து சஞ்சரிப்பது ரெட்டிப்பு நன்மையை உருவாக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் மகிழ்ச்சியாக பல நன்மைகள் நிறைந்து உருவாகக்கூடிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக நன்கு நாடகமாடவர்களிடமிருந்து விலகுவதற்கான வாய்ப்பு மட்டுமல்லாது திடீர் திருப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுதுங்க. சுப கிரகங்களாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் புதன் இணைந்து சஞ்சரிப்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் இந்த தருணத்தில் நல்ல செய்தியுடன் நல்ல நேரம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல மாறுதல்கள் உருவாகக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறதுங்க. அது மட்டுமல்லாது சரியான முடிவெடுக்கக்கூடிய ஒரு சிறந்த நேரமாகவும் அமைய போகிறது. பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகளில் உள்ள தடைகளை நிவர்த்தி செய்து சரியாக தெளிவான முடிவெடுக்கக்கூடிய ஒரு சிறந்த ஆற்றலை கொடுக்கின்றனர். இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் சஞ்சரிக்க போகிறாருங்க. செவ்வாய் தனுசு ராசியில் சஞ்சரிப்பது தடுமாற்றங்கள் அனைத்தையும் நிவர்த்தி செய்வதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறதுங்க. எதிராக பல சூழ்ச்சிகள் நிறைந்த விஷயங்களை கண்டுகொள்வதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறார். இந்த தருணத்தில் பல கிரகநிலைகள் நட்பு கிரகத்துடனும் ஆட்சி பலம் பெற்றும் சஞ்சரிப்பது வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த வாரமாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் நன்கு நாடகமாடவர்களை கண்டு சரியான முடிவெடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைய போகிறது. பல தடைகள் விலகக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதே போன்று நவகிரகங்களிலே மிகவும் வலிமை வாய்ந்தவராக கருதக்கூடிய சனி கும்பத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. கும்பராசியில் சனி சஞ்சரிப்பது ஒரு சிறப்பான வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சனி பகவான் மற்ற ராசிகளில் சஞ்சரிப்பதை விட கும்பத்தில் இருக்கும் போது பல நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் வீற்றிருப்பாருங்க. எனவே இந்த தருணத்துல உத்தியோகம் தொழில் ரீதியாக சிறந்த மாறுதலை பெறுவதற்கான வாய்ப்பும் அதில் சரியான முடிவும் நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாகவும் அமைய போகிறது என்பதை சனி தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். சனியின் அமைப்பு பல மாற்றங்களோடு சேர்ந்த முன்னேற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இப்படி 27/12/2023 முதல் 2/1/2024 வரை கிரகநிலைகளின் அமைப்பு உள்ளது.
மேசராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் லாபத்தில் சனி வீற்றிருக்கிறார். ஜென்மத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று குரு வலுவாக சஞ்சரிக்கிறார். முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு வக்ர நிவர்த்தி பெற்றதால் மகிழ்ச்சியோடு வைத்திருப்பதற்கான பல சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. புது வருடத்தில் பல்வேறு விதமான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் கவலைகளை மறைப்பதற்கான நல்ல சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி வருடத்தின் துவக்கத்திலே இனிமையாக கிடைப்பதற்கான வாய்ப்பை சனி லாபஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் உறுதிப்படுத்துகிறாருங்க. உத்தியோகம், தொழில் என அனைத்திலும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீருகிறது, லாபம் உயர்கிறது, எதிர்பார்த்தபடியே வருமானம் அதிகரிக்கக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. திருமண தடை உள்ளிட்ட பல சுப காரியங்கள்ல இருக்கக்கூடிய தடைகள் விலகுகிறது. சொத்து ரீதியான பிரச்சனைகள் மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது ஆறில் கேது இருப்பதால் எண்ணங்கள் அனைத்தும் ஆக்கப்பூர்வமான செயல்களை செய்வதற்கான வாய்ப்பிற்கு அடித்தளமிடுகிறது. தைரியத்துடன் அனைத்து விதமான பணிகளை மேற்கொள்வதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகின்றன. மேலும் இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் வலுவாக பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. ராசியின் அதிபதி பாக்கியஸ்தானத்தில் அமர்வது பல்வேறு விதமான பிரச்சனைகள் நன்கு நாடகமாடுபவர்களை கண்டு சரியான முடிவெடுப்பதற்கான வாய்ப்பையும் உறுதிப்படுத்துகிறாருங்க. பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கான வாய்ப்பு பாக்கியஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய ராசியின் அதிபதி மற்றும் சூரியனின் அமைப்பு காரணமாக கிடைக்கிறது. எதை செய்தாலும் தைரியத்துடனும் கம்பீரத்துடனும் புது நம்பிக்கையுடனும் செய்யக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்துல சந்திரனும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களை சிறு முயற்சியுடன் செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. பல்வேறு வகையாக இருக்கக்கூடிய காரிய தடைகள் விலகுகிறது. ஆனால் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டிய விஷயமாக பார்க்கப்படுவது அஷ்டமத்தில் புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் இருக்கின்றன. அஷ்டமத்தில் இருப்பதால் எந்த முடிவு எடுத்தாலும் அதை நிதானத்துடனும் பொறுமையுடனும் எடுக்க வேண்டும். சற்று சிந்தித்து முடிவெடுத்தால் பல பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக புது வருட தினத்தன்று அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது சுற்றுலா அல்லது ஆன்மீக சுற்றுலா திட்டமிடுங்கள். நல்ல பலன் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது.